அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான சம்மர் ஸ்பெஷலுக்கு ஒரு குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம்லாம் போட்டு வெந்தய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயமும் உடம்புக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சி, அதே மாதிரி வெந்தயமும் ரொம்ப குளிர்ச்சி. கண்டிப்பாக எல்லோரும் இந்த குழம்பு ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு நம்ம ரெடி பண்ணதை விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு பாருங்கள், நல்லா ஒரு கடாயில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்ல வாசனையாக ருசியாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ இந்த பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். சப்போஸ் உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பாருங்கள் நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வெந்தயம் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகா அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெந்தயம் வந்து கொஞ்சம் நல்லா செவந்து தாளித்து வரட்டும், கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா தாளித்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பூண்டையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டு வந்து அந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, இதோட கூடவே வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த நல்லெண்ணெயில் வந்து எல்லாத்தையும் சேர்த்து தாளிக்கும் போது அந்த வாசனையே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். பாருங்க, ஒரு 5 நிமிஷம் அந்த எண்ணெயில எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிடுது. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுமே போட்டனால நான் இன்றைக்கி 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக ட்ரை பண்ணி செய்கிற மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம மெத்தடில் சொல்லியிருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இப்போ இந்த சாம்பார் பொடி எல்லாமே நம்ம வந்து போட்டாச்சு. இது எல்லாத்தோடு சேர்த்து இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நம்ம திக்கான புளித்தண்ணியாக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2 கப் இருக்கும் புளித்தண்ணி. அதை வந்து நம்ம இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்க வேண்டிதான். இந்த புளித்தண்ணி எல்லாத்தோடு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளித்தண்ணி எல்லாத்தோட சேர்த்து நல்லா கொதித்து பாருங்கள், குழம்பு வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது, நல்ல கலர்ஃபுல்லாக. இந்த டைமில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து அப்படியே மேலே தூவிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து கொதிச்சா போதும். நம்மளோட சூப்பரான சின்ன வெங்காயம் போட்டு வெந்தய குழம்பு ரொம்ப ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுது. சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு நம்ம ரெடி பண்ண இந்த குழம்பை விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆஹா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு அருமையான குழம்பு ரெசிபி இந்த சம்மருக்கு. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.